மணி ஆயிடுச்சு, மணி ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு நேரம் ஆயிடுச்சு. ஐயோ கல்யாணத்துக்கு நேரம் ஆயி போச்சு. ஏய் டேய் பசங்களா எந்திரிங்கடா, இங்க பாருங்கடா, கல்யாணத்துக்கு நேரம் ஆயி போச்சு, எந்திரிங்கடா, இங்க பாருங்க.
ஐயே, ஏன்டி இப்படி தூங்க விடாம எழுப்பிக்கிட்டு கிடக்குறவ?
மணி ஆயி போச்சு, இப்படி தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எந்திரிங்க வேகமா.
என்னடி நாள் ஆயிருச்சு அதுக்குள்ள.
ஆமா ஆமா, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. எரும மாட்டு பையன் எந்திரிடா.
என்னம்மா ஏம்மா எழுப்புற?
கல்யாணத்துக்கு மணி ஆயி போச்சுடா, ஏன்டா இப்படி தூங்கி தொலைறீங்க?
அம்மா என் கடுப்பேதாம்மா, தூக்கம் வருதுமா.
ஏய் ஏன்டி இப்படி உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கிறவ?
கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உயிர் எடுக்கிறேன்றீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் எல்லாம் படுத்துக்கிட்டு இருந்தீங்க, மொத்த உயிரை எடுத்து போடுவேன். எந்திரிங்க எல்லாரும்.
ஆத்தாடி ஆத்தா, இவ வீட்டு கல்யாணத்துக்கு வந்து நம்ம குத்து உயிரும் கொலை உயிருமா தான் போவோம் போல இருக்கே. என்ன பாடுபடுத்துற, வயசானவன் கூட பார்க்காம இப்படி படுத்துறாளே.
ஏய் போடா போய் குளிடா, மணி ஆயி தொலைஞ்சிருச்சு.
அம்மா இவன் மட்டும் தூங்கிட்டு இருக்கான்.
அது எரும மாடு தான் தூங்குதே, அதை எதுக்கு பாத்துக்கிட்டு இருக்க? கல்யாண மாப்பிள்ளை நீ தான், நீ போய் கிளம்பு போ.
அடியே ஏன்டி இப்படி கத்துற? பணக்கார வீடு பணக்கார வீடுன்ற இப்படி வாழ வாழுன்னு கத்திக்கிட்டு இருந்தா அவங்க என்னடி நினைப்பாங்க?
ஐயோ
என்னடி என்னடி ஆச்சு?
இன்னமும் பாருங்க, பொண்ணையும் பொண்ணு குடும்பத்துல உள்ளவங்களையும் எழுப்பாம இருக்கேன் பாருங்க. பைத்தியக்காரின்னா சரியால இருக்குது. சீக்கிரம் கிளம்புங்க, நான் போய் அவங்களை எழுப்புறேன்.
ஏண்டா உன் ஆத்தாக்கறி ஏன்டா இப்படி அவட்டமா அலையிறா? ஐயையோ இதெல்லாம் சரிப்பட்டு வராதப்பா. நான் பேசாட்டுக்கு தூங்கி எந்திரிச்சு வீட்டிலேருந்து கல்யாணத்துக்கு முடிச்சாவது நான் வந்திருப்பேன். இப்படி உங்க கூட வந்த பாவத்துக்கு இப்படி தூங்க விடாம சாவடிக்கிறாளேடா.
ஏன் பாட்டி நீ வேற? ஐயோ நானே கண்ணு முழிக்க முடியாம இருக்கேன்.
போய் குளிடா, இல்லைன்னா அதுக்கு வந்து பேயாட்டம் ஆடுவா ராட்சசி. அம்மாடி அம்மா ஆத்தி வாய்க்குள்ள ரேடியா பொட்டியாக்கிது நான் கட்டி வச்சிருப்பாளா? இவ தூங்குனாளா தூங்காமலேயே இருந்தாளா? மணி ஆகும் எப்படா மணி ஆகும்னு காத்துக்கிட்டு இருந்திருப்பாளோ? இருக்கு இருக்கும். அம்மா ஒரு வாயா ரெண்டு வாயா 100 சவரனாச்சே. இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு இவளுக்கெல்லாம் எப்படி தூக்கம் வரும்? கல்யாணத்தை முடிச்சா போதும்னு இவ கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறா.
சோ மணி ஆயி போச்சு. எல்லாரும் ஏன் தான் இப்படி பண்றாங்கன்னே தெரியலையே. யாருக்குமே பொறுப்புன்றதே இல்ல. சமந்தி அம்மா, சமந்தி அம்மா, சமந்தி.
ராணி இங்க பாரு, ராணி இங்க பாரு, சம்மந்தி கூப்பிடுறாங்க.
எந்த நேரத்துலயும் எதுக்குங்க எழுப்புறாங்க? கண்ணு முழிக்க முடியல.
சமந்தி அம்மா, சமந்தி அம்மா, சமந்தி.
தூங்குறது தூங்கிக்கலாம், என்னன்னு தெரியல, போய் என்னன்னு போய் பாரு.
இருங்க வாரேன்.
சமந்தி அம்மா, சமந்தி அம்மா, சமந்தி.
என்னங்க ஆச்சு, ஏன் இப்படி கதவை தட்டிட்டு இருக்கீங்க?
சமந்தி மணி ஆகி போச்சுங்க, கல்யாணத்துக்கு நேரம் ஆகுது இல்லைங்களா? நல்ல நேரத்துல முடிக்கணும்ல.
ஓ மணி ஆயிடுச்சா? தூங்கிட்டேன் பாருங்க. ராத்திரி தூங்கவே 12 மணி ஆயிடுச்சுல, அதான்.
அதான் சமந்தி அலாரத்தை மண்டை பக்கத்திலே வச்சுக்கிட்டு இருந்தேன். அலாரம் அடிக்கல, ஆனா நான் நேரம் பார்த்து எந்திரிச்சிட்டேன்.
சரிங்க சம்மந்தி.
சீக்கிரம் எல்லாத்தையும் கிளப்பி விடுங்க சம்மந்தி, மணி ஆகி போச்சு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கல்யாணத்தை பண்ணி ஆகணும்.
நான் போய் எழுப்புறேன்.
சரிங்க சம்மந்தி, நான் அப்புறம் போய் கிளம்புறேன். முதல்ல மருமகளை எழுப்புங்க, ஏன்னா பொண்ணு புள்ள தான் அழகா கிளம்பணும். அதனால பொண்ணு புள்ளைய முதல்ல எழுப்பி நல்ல கல்யாணத்துக்கு மேக்கப் போட சொல்லுங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ மணி ஆகி போச்சு, என் கையும் ஓடல காலும் ஓடல.
நல்லவங்களா இருக்காங்க, பரவாயில்ல. புரோக்கர் நல்ல குடும்பமாக தான் பார்த்து சொல்லியிருக்காரு. நம்ம பிள்ளையும் நல்லா வச்சுப்பாங்க. ஆனால் ஏன் புரோக்கர் வரவே இல்லைன்னு தெரியலையே கல்யாணத்துக்கு. அவர்கிட்ட சொல்லணும் புரோக்கரையும் வர சொல்ல சொல்லி.
என்னாச்சு, எதுக்கு கூப்பிட்டாங்க?
ஏன் ஆயிடுச்சு இல்லைங்க கல்யாணத்துக்கு, அதான் எழுப்பியிருக்காங்க.
ஓ, மணி ஆயிடுச்சா? சரி கிளம்ப வேண்டிதான்.
கயலி எழுப்பிவிட்டு கிளம்ப சொல்லணும். அப்புறம் ஐயருக்கு சொன்னீங்களா என்ன?
அவர் கரெக்டா 4 மணிக்கெல்லாம் வந்துருவாரு. நீங்க அதுக்குள்ள கிளம்புங்க எல்லாரும்.
ஆ சரிங்க. அப்புறம் இது புரோக்கருக்கு ஏன் நீங்கள் ஃபோன் பண்ணீங்களா என்ன? நிச்சயத்துக்கும் வரல, அன்னைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க போகும்போதும் வரல, இப்பயும் கல்யாணத்துக்கு வர மாதிரி தெரியல. புரோக்கருக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
அம்மா, நம்ம வீட்டுல கல்யாணம் நம்ம முழிச்சிருப்போம். அவர் இந்த நேரத்துல முழிச்சிருப்பாரா? எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. காலையில விடிஞ்சோடனே ஃபோன் பண்ணுவோம்.
புரோக்கர் பார்த்து வச்ச குடும்பம், அவங்க எப்படி என்னன்னா அவரு தான் நமக்கு எல்லாம் சொன்னாரு. இருந்தாலும் நம்ம அக்கம் பக்கத்தில் விசாரிக்கல. அப்படி இருந்தும் இவர் முன்னாடி வந்து நின்னாத்துனே நமக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா நமக்கு நாளைக்கே ஒரு பிரச்சனைனாலும் அவர்கிட்ட கேட்கறதுக்கு.
இங்க பாரு ராணி, எல்லாமே அவர் விசாரிச்சுட்டாரு. அதுவும் இல்லாம நம்ம நிறைய ரிலேட்டிவ்ஸ்க்கு அவர் தானே பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்தெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. அவர் மூலியமா தானே பார்த்திருக்கோம். அதெல்லாம் அவர் நல்ல ஃபேமிலியா தான் பார்த்திருப்பாரு. இங்கேயே இருக்காங்க. ஏதாவது தப்பா இருந்தா நமக்கே தெரியும்ல. நம்மகிட்டே அன்பா பழகுறாங்க. நம்ம பொண்ணுகிட்டே இன்னமும் அன்பா இருக்காங்க. இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
சரிங்க. சரி, எதுக்கும் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லலாமேன்னு பார்த்தேன்.
கல்யாணம் முடிஞ்சோடனே அவரை வர சொல்லுவோம்.
ஆ சரிங்க. சரி, நான் போய் கையில் எழுப்பி விட்டு கிளம்புறேன். நீங்களும் கிளம்புங்க.
ஆ ஆ ராணி சொல்றது சரிதான். புரோக்கர் எல்லார் வீட்டு கல்யாணத்துலயும் முன்னாடி நின்று எல்லாத்தையும் பாப்பாரு வைப்பாரு. கல்யாணம் முடிஞ்சு கமிஷன் வாங்குற வரைக்கும் பக்கத்திலே இருந்து எல்லாத்தையும் முடிப்பாரு. நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு மட்டும் அவர் வரவே இல்லையே. அப்பாடா, ஒரு வழியா நம்ம ஊருக்கு வந்தாச்சு சாமி. மணி எத்தனை இருக்கும் இப்ப?
மணி 3:45.
ஆத்தாடி ஆத்தா, 3:45 போச்சா? ஐயோ அப்பா, கண்ணு முழிக்க முடியலப்பா. பஸ்ல வர வர கண்டக்டர் மட்டும் எழுப்பலன்னு வச்சுக்க, நான் பாட்டுக்கு தூங்கிட்டே இன்னும் அடுத்த ஸ்டாப்பிங்க்கு போயிருப்பேன். ஆமையா, கண்ணே முழிக்க முடியல.
சரிண்ணே, அப்படியே நாங்களும் கிளம்புறோம். நீங்களும் நேரமாக வீட்டுக்கு போங்க.
எங்கம்மா அந்த நேரங்கட்ட நேரத்துல அந்த காட்டு பக்கம்ல வெளிச்சமும் இல்ல, லைட்டும் இல்ல. நீங்க அங்கிட்டு போய் எங்க போவீங்க? வீட்டுக்கு வாங்க, வீட்டுல போய் தங்கிட்டு அப்புறம் காலையிலக்க போய்க்கலாம்.
இல்லைண்ணே, உங்களுக்கு எதுக்குண்ணே சிரமம்? அதுவும் இல்லாமல் துணியெல்லாம் கிடக்கு, அதெல்லாம் துவைக்கணும். அங்கே வந்தோன்னா காலையில் எந்திரிச்சு வர லேட் ஆகிடும். இங்கேனா நேரங்காலமாக எந்திரிச்சு வேலை வெட்டியே பார்ப்போம். அண்ணி வாங்க அண்ணி, ராத்திரி நேரத்தில் அந்த சைடெல்லாம் இடம் சரியில்லை. கம்முன்னு வாங்க, பூச்சி பட்டா இருந்தால் கூட தெரியாது.
ஆமா மகா, ஏன்னா இத்தனை மணிக்கு போயிட்டு விடிஞ்சு காலையில சமைக்கணும், எல்லாரும் சாப்பிடணும் வைக்கணும். அங்க நம்ம வீட்டுல ஆத்தா இருக்கு, ஆத்தா அதெல்லாம் காலையில சமைச்சிடும். சாப்பிட்டுட்டு 10 மணி வாக்க வீட்டுக்கு வாங்க. நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு வாங்க, வீட்டுக்கு போவோம்.
சரிண்ணே.
வாங்கப்பா போவோம். உமா பாத்து போ, போன்ல லைட் வையு.
ஆ சரிங்க.
பூமாரி பாத்து வா.
பாத்தியா கிழவிக்கு கொழுப்ப, போகும்போதை எழுப்பி விட்டு போனேன் போய் குளிங்கன்னு. குளிக்காம தூங்கிட்டு இருக்கிற பாரு. ஏமா
அத்தி என்னடி ஏண்டி இப்படி கத்துறவ?
இப்பதானே எழுப்பி விட்டு போனேன் குளிங்கன்னு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏண்டி உன் பையன் பாத்ரூமுக்குள்ளே போனாண்டி, இன்ன வரைக்கும் வெளியே வரலை. அதான் கொஞ்சம் சத்த நேரம் படுத்துருப்போமேன்னு படுத்தேன்.
கல்யாணத்துக்கு வந்தீங்களா இல்ல கண்காட்சிக்கு வந்தீங்களா? எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்கிறதுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறது இல்லையா?
ஐயோ என் வீட்லேயே என் மருமவ தாண்டி செய்வா. இந்த வயசான காலத்தில் இவ வேற பாடா படுத்துறாளே.
எந்திரிங்க வேகமா.
அந்த எந்திரிக்கிறடி எந்திரிக்கிறேன். இங்கே எவ்வளோ அமுளி கிமுளி நடக்குது. இந்த பையன் இடி விழுந்தா கூட எந்திரிக்க மாட்டான் போல இருக்கே, அப்படியில தூங்குறான்.
அப்பா வீடு வந்தாச்சு. ஆத்தா ஆத்தா ஆத்தா,
என்ன பையன் சத்தம் கேட்குது, கதவை தட்டுறாங்களே, வந்துட்டாங்களா? இருங்கய்யா, வரேன்ப்பா வரேன். வாங்கப்பா வாங்க. இம்பிட்டு நேரம் ஆகிப்போச்சா?
என்ன ஆத்தா சரியான தூக்கம் போல இருக்கு.
அப்புறம் தூங்க இல்லாமல் இருக்குமாய்யா?
எல்லாரும் வந்திருக்கோம், படுக்கைய விரிச்சு விடு எல்லாம் படுக்கிறதுக்கு.
சரிங்கப்பா வாங்க. அம்மாடி வாங்கம்மா. அண்ணி வாங்க. அண்ணே வாங்கண்ணே. என்னங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லணும்.
விடிஞ்சோனே சொல்லிக்குவோம். இப்ப ஃபோன் பண்ணா எதுவும் பதறிடுவாங்க. 4 மணி ஆகுதுல்ல.
ஆ சரிங்க.
உங்க அக்கா கல்யாணத்துக்கு தாண்டா வந்திருக்கேன், குலைக்காதீங்கடா. டேய் இங்க பாருங்கடா, என்ன எல்லாம் குறைச்சிட்டு கிடக்குறாங்க. ஓ ஐயர் வந்துட்டாரோ? டேய் குலைக்காதீங்கடா, ஏன்டா அப்படி குலைக்கிறீங்க? ஆளை வேற காணமே. ஷோ டேய் இங்க பாருங்க, அமைதியா இருங்க. வாங்க வாங்க இங்க பாருங்க, எல்லாம் குறைச்சிக்கிட்டு வந்துருதுங்க. கடிச்சு கடிச்சு புடுமோன்னு பயமா இருக்கு. கட்டி எதுவும் போடலாம்ல? இல்ல ஐயரே, அவங்க எப்பயும் இப்படிதான் இருப்பானுங்க. அதுவும் இங்க உள்ளுக்குள்ள யார் வர போறான்னு தான் அப்படி விட்டாச்சு. சரி இந்த கட்டி போட்டுறேன். பகல் நேரமா பிரச்சனை இல்லைங்க, ராத்திரியில நீங்க வர சொன்னீங்கன்னு இந்த நேரத்துல வந்தேன். கொஞ்சம் அசந்து கடிச்சு கடிச்சு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்புறம் ஆஸ்பத்திரி செலவா போயிருக்கும். கொஞ்சம் பார்த்து கட்டி போடுங்க. அந்த கட்டி போட்டுறேன், நீங்க வாங்க உள்ள வாங்க. அடிக்க மாட்டானுங்க, குறைச்சிட்டு தான் கிடப்பானுங்க. அதுவே பயமா இருக்குதுங்க. வாங்க. கல்யாணம் இங்க கீழேங்களா இல்ல மேல வைக்கிறோங்களா? மேல டெரஸ்லயே எல்லாமே வந்துட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு, அங்கதான் எல்லாமே பண்ணணும். இன்னும் ஜாமான்லாம் வாங்கிட்டீங்களா? ஆ ஜாமான் எல்லாம் வாங்கியாச்சுங்க. சரி வாங்க மேல இருக்கு காட்டுறேன். காப்பி எதுவும் கிடைக்குங்களா? அவ்வளவுதானே, போட்டுடலாம் வாங்க.
அப்பாடா கிளம்பிட்டியா? இப்ப தாண்டா மனசுக்கு நிம்மதியா இருக்கு. தலையெல்லாம் சீவிடா சீப்படுத்து பாரு எப்படி இருக்குன்னு.
தலை கொஞ்சமாவது காய வேண்டாமாமா?
ஆமா, காய வச்சு நான் 60 அடி கூந்தல என்ன பின்னியா போட போற இல்ல பூதா ஜடை இது வைக்க போறியா? வாய மூடிக்கிட்டு சொல்றதை மட்டும் கேளு. கேக்கு மாதிரி நின்னுகிட்டு இருக்காம.
ஓ
ஏம்மா பகல்ல ஒரு 8 மணி 9 மணிக்கு கல்யாணத்தை வச்சிருக்கலாம். இப்படி அதிகாலையில வைக்கிறேன்னு சொல்லி தூங்கவும் விடாம படுத்தி எடுக்கிறேம்மா. சளி இது புடிச்சுக்குமா.
ஆமா, சளி பிடிக்கும். 60 அடி கூந்தல காய வைக்கிறதுக்கு. வேலைய பாருடா. என் மருமக வேற கிளம்பிட்டாளா என்னன்னு தெரியல. இந்த கிழவி வேற போனா என்ன பண்றான்னு தெரியல. அவளுக்கு ஒரு குச்சை எடுத்து தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டே இருக்கணும். இதை பண்ணு அதை பண்ணுன்னு. அப்பதான் அவ கிளம்புவா. நம்ம வீட்டுல ஒரு பெரிய ஆளு வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும் வைக்கணும். அந்த கிழவிக்கு எங்க இருக்குது புத்தி? நானே எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் செய்யறதா இருக்குது. உங்க அப்பங்காரன் இருந்திருந்தானா அவன் எல்லா வேலையும் பார்ப்பான். அவன் எனக்கு என்ன வந்துச்சுன்னு பிச்சை எடுக்க போயிட்டான். ஐயோ கடவுளே, எல்லாம் என் தலையெழுத்து.
ஐயோ கடவுளே, படுத்துது.
ஐயரே, நீங்க சொன்னபடி எல்லாமே வாங்கி ரெடியா வச்சாச்சுங்க. ஓ, பழத்துக்கு இந்த பழமும் வாங்கிட்டீங்க, செவ்வாழை பழமும் வாங்கிட்டீங்களா? ஆமாங்க ஐயரே, வைக்கிறதா வைக்கிறோம், இதையே வைப்போன்னு தான். சரிங்க. அப்புறம் தாலி சாமி கோயிலில் வச்சு கொடுத்தேன்ல, அதையும் எடுத்துட்டு வந்துருங்க அப்படியே வரும்போது. இதெல்லாம் எடுத்து வைங்க, நான் வரும்போது கொண்டு வர சொல்றேன். அப்புறம் உங்களுக்கு காஃபி மட்டும் போதுங்களா, இல்லை வேற எதுவும் வேணுங்களா? இப்போதைக்கு அது போதுங்க, குடிச்சாதான் வேலையாகும். அதான். சரிங்க. பரவாயில்ல, அலங்காரம்லாம் நல்லாவே பண்ணியிருக்கீங்க. ஊரை கூப்பிட்டு நாலும் பேருமா எல்லாரும் நின்று எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். ஆனா சம்மந்தி வீட்டில் இப்படி பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. அதான். அது விடுங்க. ஒரு சிலருக்கு வந்துட்டு கூட்டம் சேர்க்கறது பிடிக்காது. அதுவும் இல்லாம இந்த காலத்துல எல்லாம் கூட்டம் சேர்த்து பெருசா கல்யாணம் பண்ணோம்னாலும் அது செலவு தான். அந்த காசை வச்சா ஒரு பொழப்புத்தனத்தை பண்ணிவிட்டு போயிடலாங்க. ஆமாங்க. 4 பேர் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு இல்லை, பிரம்ம முகூர்த்தத்துல எல்லா தேவர்களும் இருப்பாங்க. இந்த நேரத்துல வந்துட்டு நம்ம பூஜை பண்ணி இல்ல கல்யாணம் பண்ணோமா அம்புட்டு அம்சமா இருக்குங்க. அதுவும் இல்ல எந்த சீரும் சிறப்புமா இருக்கும், எந்த குறையும் வராது. சரிங்களா? நல்லபடியா நடக்கும். நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. சரிங்க. சரி, நான் போயிட்டு அவங்க கிட்ட காஃபி கொண்டு வர சொல்றேன். வரும்போது அப்படியே குத்து விளக்கு எடுத்துட்டு வர சொல்லிருங்க. சரிங்க. சட்டையை கழட்டி வச்சுட்டு நம்ம பூஜையை ஆரம்பிப்போம்.
மா லைட்டா போடுங்கம்மா, ரொம்ப அதிகமா போடாதீங்க, அப்புறம் எல்லாமே ஸ்வெட்டிங் ஆயிடும். அதெல்லாம் நீ சொன்ன மைட்டமா செஞ்சிட்டு இருக்கேன்.
என் மருமவளும் இப்படித்தாம்மா, மேக்கப்பு பைத்தியம். எப்ப பார்த்தாலும் அங்கிட்டு போகணும் இங்கிட்டு போகணும், மூஞ்சி கருத்து போச்சு, பார்லர் போகணும் பார்லர் போகணும்னு எப்ப பார்த்தாலும் அதுக்கேத்தமா காசை அழிப்பா.
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அழகா இருக்கணும் அப்படின்னு ஆசை.
அந்த காலத்துல எல்லாம் என் கல்யாணத்துக்கு எங்கிட்டு இருந்துச்சு பவுடரு அது இதுன்னு? வெறும் மஞ்சளை தான் மூஞ்சுக்கு மஞ்சளை பூசிக்கிட்டு இம்புட்டு பெரிய குங்குமத்தில் பொட்டை வச்சு என்னைய கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் தலை நிறைய பூவை சுற்றி விடுவாங்க, அவ்வளோதான். இந்த காலத்துல மேக்கப்புக்கே தனி செலவுமா. என் பையன் கல்யாணத்துக்கெல்லாம் 26,000 ரூபா செலவு பண்ணி பிள்ளைக்கு மேக்கப் போட்டேன்னா பார்த்துக்கங்களே.
ஓ சரி சரி.
பெருசா கல்யாணத்துல விமர்சையா பண்ணுனேங்க. ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் அசந்து போயிட்டாங்க. என்னடா இது, இம்புட்டு பெரிய மண்டபத்துல எங்க ஊர்லயே முத முதல்ல அப்படி பெருசா கல்யாணம் பண்ணதுன்னா அது நான் மட்டும் தானே பாத்துக்கங்களே. என் பையனுக்கு அப்படி அசத்து விட்டேன் பாருங்க.
ஓ சரி சரிங்க.
இந்த லிப்டிக்கு லிப்டிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது இருக்கா?
அங்கதாம்மா இருக்கு, எடுத்துக்கோங்க. நீங்க எதுவும் போட போறீங்களா?
ஐயோ ஐயோ, நான் அதெல்லாம் போட மாட்டேம்மா. இல்ல எப்படி இருக்கும்னு பார்க்கத்தான் கேட்டேன். ஏன்னா என் மருமவத்தை எப்ப பார்த்தாலும் உதட்டுக்கு சாயம் பூசிக்கிட்டே இருப்பா. எந்நேரம் பார்த்தாலும் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே தான் இருப்பா. வெளியே எங்கிட்ட காட்டு பக்கம் போறதா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கிறதா இருந்தாலும் சரி. இப்ப நீங்களே சொல்லுங்க பாப்போம், யாராவது வீட்டுக்கு வராங்க வாங்கன்னு கூப்பிடணும், இவ வரமாட்டா. உள்ள போய் மூஞ்சுக்கு அந்த என்னமோ கிருமி கருமெல்லாம் என்னமோ வாங்கி வச்சிருக்காமா. எல்லாத்தையும் மூஞ்சில அப்பி கழுவி அப்புறமேட்டுக்கு பொட்டு சில்பட்டிக்கு அப்பி அப்புறம் அந்த என்னமோ சொல்லுவாள், ரோஸ் பவுடரா கீசு பவுடரா என்னமோ சொல்லுவா, அது அப்பி பவுண்டு போட்டு என்னென்னமோ போட்டு வர்றதுக்குள்ள வந்தவங்க வீட்டை விட்டு போயிருவாங்கம்மா. ஐயோ உடனே வரமாட்டா.
ம்.
இதுவாம்மா லிப்டிக்கு?
அது இல்ல பாட்டி, இங்க இருக்கு பாருங்க, அதான் லிப்ஸ்டிக்.
இதுவா? சரி சரி. இந்தா அவருக்கால தங்கம், தங்கத்துக்கிட்ட எல்லாம் சொல்லிப்படாதீங்க. அவ பார்த்தானா அப்படியே போய் என் மருமவகிட்ட இருந்து ஊர்ல வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிவிடுவா, கிழவிக்கு பல்லு போன காலத்துல லிப்புட்டிக்கு கேக்குதுன்னு. சரிகளா?
அதெல்லாம் யார்ட்டையும் சொல்ல மாட்டோம், போட்டுக்கோங்க.
அடடடா, நல்ல மனம்மா, நல்ல மனம்.
நல்ல மனம்னு சொல்லி சாப்பிட்றாதீங்க, உதட்டுக்கு மட்டும் பூசுங்க. உன்னை கிளப்பி விட்டாங்களா என்னன்னு வேற தெரியலையே. மருமவளே,
ஆத்தாடி ஆத்தா, மூக்கு வெறுத்து வந்துட்டாளே.
என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் என்னம்மா பண்றேன், பாப்பா கிளம்பிக்கிட்டு இருக்கு, அதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன வாய்க்கு எதையோ தடவி இருக்க மாதிரி இருக்கு.
நான் என்னத்தை தடவுறேன், நான் என்னத்தம்மா தடவுறேன்?
சுடுகாட்டுக்கு போற இதுக்கு லிப்புட்டிக்கு தான் ஒரு கேடு. ஆத்தாடி, என் மருமவளா இது தங்கத்துல கணக்கா இருக்காளே.
கண்ணுல கொல்லிக்கட்டையை எடுத்து வைக்க, எப்ப பார்த்தாலும் தங்கம் தங்கன்னு தங்கத்திலேயே சாவராயாவ.
அம்மா, ஊரு கண்ணே என் புள்ள மேலதான் இருக்கும் போ.
ராணி, ராணி, ஐயர் வந்துட்டாரு.
என்னங்க?
அவருக்கு காஃபி வேணுமாமா? காஃபி வச்சுட்டு அப்படியே குத்து விளக்கு எடுத்துட்டு வந்துருங்க.
நான் தான் எடுத்துட்டு வரேன். மருமவளே, எப்படி இருக்க தெரியுமா? உன் அழக வர்ணிக்கணும் ஒரு வார்த்தை இல்லம்மா எனக்கு. சம்மந்தி, பாத்தி கிளப்பி விடுங்க. ஐயர் வந்துட்டாரம்மா, காஃபி கேட்டாரு. நான் போய் காஃபி வச்சு கொடுத்துட்டு குத்து விளக்கை எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன். ஐயோ நீங்க இருங்க சம்மந்தி, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். ஐயோ இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். ஏம்மா, நம்ம ஊர்லயே என் மருமவ மாதிரி ஒரு அழகு யாராவது இருப்பாங்களா சொல்லுங்க பாப்போம்.
ஆமா ஆமா.
பக்கத்து வீட்டுக்காரி அந்த பத்திரக்காளி, அவ எதுவோ வசதியான குடும்பத்துல இருந்து பொண்ணு கூட்டிட்டு வந்தேன், வசதியான வீட்டுல இருந்து பொண்ணு கூட்டிட்டு வந்தேன்னு என்ன ஆட்டம் கட்டணா பாருங்க. நான் எப்படி கோடீஸ்வர வீட்டு புள்ளையே என் வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வரேன்னு பாருங்க. எல்லாம் வயித்தெரிச்சல் பிடிச்சிதான் சாவ போறாளுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் இப்படியே பேசிக்கிட்டே இரு. ஒரு நாளில் ஒரு நாள் அவளுக வைத்தறிச்சல் பிடிச்சி சாக மாட்டாளுக. நீ தான் போய் சேர போகிற.
அப்ப நீ ஆண்டவா, கல்யாணத்துல எந்த குறையும் இல்லாம நல்லபடியா நடத்தி கூடப்பா.
ஐயரே, காஃபி கேட்டீங்களாமா?
ரொம்ப நன்றிம்மா. அப்படியே குத்து விளக்கு எடுத்துட்டு வந்து தீபத்தை ஏத்தி விடுங்கம்மா.
ஆ, இந்த எடுத்துட்டு வரேங்க ஐயரே.
பொண்ணு மாப்பிள்ளையும் கிளம்பிட்டாங்களாம்மா? மணி ஆயிடுச்சு.
ஆ, எல்லாம் கிளம்பிட்டாங்க.
சரிங்கம்மா, கொஞ்சம் அந்த வேலையை மட்டும் பாத்துருங்க.
ஆ சரிங்க.
ராணி, குத்து விளக்கு எடுத்துட்டு வந்துட்டேன்.
நானே எடுத்துட்டு வந்திருப்பேன்ல, நீங்க எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க?
மணி ஆயிடுச்சுல்ல, அதான். சரி நான் வந்துக்கோ, நான் வைக்கிறேன், தீபத்தை ஏத்தி விடு.
ஆ சரிங்க.
எங்க போயிட்டு இருக்க?
இப்படி எடுத்துட்டு வரேங்க.
இங்க இருக்குமா, இங்க வாங்க. கல்யாண வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு சாமியை வேண்டிக்கிட்டு நல்லா தீபத்தை ஏத்துங்கம்மா.
சரிங்க ஐயரே. மணி ஆயிடுச்சா? மணி எத்தனை? 4:30. வித்யா, வித்யா, வித்யாம்மா, இங்க பாரு வித்யா.
என்னம்மா?
மணி ஆயிடுச்சுமா, எந்திரி. மாட்டுக்கு பால் கறக்கணுமில்ல, நேரங்காலமா போனாத்தம்மா வேலையை முடிச்சுட்டு வர முடியும் வெயில் வரத்துக்குள்ள.
சரிம்மா.
அதுவும் இல்லாமல் எந்திரிச்ச உடனேயுமே அப்படியே மாட்டுக்கிட்ட போகக்கூடாது. கை கால் முகத்தெல்லாம் கழுவிட்டு சாமியை கும்பிட்டு இந்த குங்குமம் திருநி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு பாலை கற. சரியா? எந்திரி எந்திரி, அம்மா வீடு வாசலாக கூட்டுறேன்.
ஆ சரிம்மா.
மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்கம்மா.
சரிங்க ஐயரே. வாடாப்பா வா.
உட்காருங்கப்பா, உட்காருங்க. ஏம்மா, இவரோட அப்பா அம்மா
அம்மா நாங்க, அப்பா வந்து வெளிநாடு போயிருக்காருங்க.
வெளிநாடு போயிட்டாருங்களா?
அடி பாவி, புருஷன் இவன் தொல்லை தாங்க முடியாம ஓடி போயிட்டான். ஆனா அவங்க கிட்ட வெளிநாடு போயிட்டான்னு சொல்றாளே.
எனக்கு தாய் மாமா?
அதெல்லாம் இல்லைங்க.
சரிங்க, அப்ப நீங்களே மாலை எடுத்து பையன் கழுத்துல போடுங்க. சாமியை நல்லா கும்பிட்டுக்கோங்க. சரிங்க. பொண்ணு அழைச்சிட்டு வாங்கம்மா.
ஆ இந்த போறேங்க சாமி. சீக்கிரம் கூட்டி விட்டுட்டு கட்டாந்தரையை கூட்டி விடுவோம். புள்ள வேற அதில் பால் கறப்பா.
அப்பாடா, சாமியை கும்பிட்டுட்டு வேலையை ஆரம்பிக்க வேண்டிதான். அப்பனே ஆண்டவா, நான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேன். அப்போ எல்லாமே நான் புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன். ஆனால் இப்போது நான் அப்பா அம்மாவுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட தொழில் நல்ல முறையில் வரணும். நான் நல்லபடியாக சம்பாரித்து அப்பா அம்மாவுக்கு 4 பேர் முன்னாடி மதிக்கிற மாதிரி நான் வாழ வைக்கணும். அவங்கள நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்.
ஐயோ, என் தங்க சிலை, என் மருமக வந்துட்டா. வாடி தங்க, வாடி தங்க.
வாங்கம்மா, பொண்ணு அழைச்சிட்டு வாங்க.
அப்பா,
சந்தோஷம்டா, சந்தோஷம்.
ஏனுங்க ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, பொண்ணு மன கோலத்துல பார்த்தோன்னே ஒரு மாதிரி என்னை பெத்த ஆத்தாவை பார்த்த மாதிரி ஆகி போச்சு.
இங்க பாருங்க, இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் அழக்கூடாது. அழாதீங்கப்பா. அந்தி, அதெல்லாம் கவலையே படாதீங்க. பொண்ணை நம்ம நல்லபடியா பாத்துக்கலாம், சரிங்களா? இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா நீங்க? அழாதீங்க.
இல்லைங்க, இப்பதான் பிறந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள கல்யாணம்.
பொண்ணு உங்க வீட்டுல தான் இருக்க போறா, மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்கு வர போறாரு. கட்டி கொடுக்கக்கூடிய மாப்பிள்ளைய பெத்தவளே நல்லா கல்லு குண்டு மாதிரி சிரிச்சுக்கிட்டு நிக்கிற. பொண்ணை பெத்தவரை நீங்க எப்படி அக்க பக்கம் அக்க பக்கம் அழுதுகிட்டு கிடக்குறீங்களே?
கிழட்டு சிரிக்கி திமிரு பிடிச்சவ எவ்வளவு கூட்டிட்டு வந்ததுக்கு நடு இதுல என் மானத்தை வாங்குறாளே. அழாதீங்கப்பா.
சரிம்மா, அழல.
சரிம்மா, நீ உட்காரு.
எதை பத்தி ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன்.
ம்.
பொண்ணுக்கு தாய் மாமா இருக்கா?
இல்லைங்க.
வாங்கம்மா, பொண்ணுக்கு பொண்ணை பெத்தவங்க வந்து மாலையை எடுத்து கொடுங்க. அம்மா, ரெண்டு பேரும் பெத்தவங்களை வணங்கிக்கங்கம்மா.
ஆ சரிங்க சாமி. அழாதீங்கப்பா. அழுது வழிஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க, கண்ணை தொடங்க.
சரி.
நேற்று மதியம் இன்னைக்கும் எந்த பாலும் மிச்சமாகாமல் வியாபாரம் ஆயிடணும்ப்பா. இன்னைக்கு தயிரும் கொண்டு போகிறேன், நல்லபடியாக வியாபாரம் ஆகணும். சரி, திருநீரை குங்குமம் வச்சுட்டு கிளம்புவோம். அச்சச்சோ, குங்குமம் விழுந்துருச்சு.
சாமியை நல்லபடியா வேண்டிக்கிட்டு பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுங்க ஐயா.
மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராமி சுபகே துவாம ஜீவ சரத சதம்.